ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படக்களம் படத்தோட ஹீரோவான சந்தீப் பிரதீப் அவர்கள் வந்து த இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து ரீசெண்டாக வந்து தளபதியை பற்றி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் படத்தில் நடிக்கணுங்கிற ஆசைப்பட்டதுக்கு என்ன இன்ஸ்பிரேஷனாக எடுத்து பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய படங்கள் பார்த்து தான் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் ஆச்சு. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட படங்கள் பார்த்து தான் வந்து பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆனேன். அதுவும் முக்கியமாக அவர் வந்து அவரோட ஸ்வாக், அதே மாதிரி அவரோட ஆக்ஷன், அவரோட காமெடி இப்படி எல்லாமே எனக்கு பிடிக்கும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஆக்ஷனை பார்த்து நானும் வந்து அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பண்ணுவேன். அதே மாதிரி அவரோட டான்ஸை பார்த்துட்டு நானும் வந்து அதே மாதிரி டான்ஸ் ஆடி ட்ரை பண்ணுவேன். ஸோ இப்படி தான் வந்து இன்ஸ்பயர் ஆகி நான் வந்து சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இவர் நடித்த படங்கள் எல்லாமே தாறுமாறான ஹிட் ஆகிட்டு இருக்கு. ரீசெண்டாக வந்து படக்களம் அப்படிங்கிற படத்தை வந்து நடிச்சிருக்காரு. அதுவும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிருக்குது. ஸோ இவரோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே அதில் கூட நல்லா இருக்குது, சூப்பராகவே பண்ணியிருக்காரு. ஸோ அதனால வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு. இவர் வந்து தளபதியை பார்த்து இன்ஸ்பயர் ஆனேன்னு சொன்னது வந்து பயங்கரமாக பார்க்கப்படுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் உள்ளவங்க எல்லாருமே முக்கால்வாசி பேர் வந்து தளபதியோட ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ நமக்கே தெரியும் எப்படி அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க தளபதி கேரளா போனால் அப்படிங்கிற. கோட் ஷெடியூல் அப்போ கூட பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் ஷூட்டிங் வந்து அங்கே வச்சு தான் எடுத்தாங்க. எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு இன்ஸ்பயர் ஆயிருக்காருங்கிறது அவர் பேசும்போதே கிளியராக தெரியுது. ஸோ அதனால தளபதியை பார்த்து தான் நான் ஃபாலோ பண்ணி வந்திருக்கேன்னு சொல்லும்போது கேட்கும்போது சூப்பராக இருக்குது. தளபதியை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி மலையாள படத்துக்கு வந்து ஒரு ஹீரோ வந்து கிடச்சிருக்காங்கிறது இன்னுமே செமையாக இருக்குது கேட்கறதுக்கு. ஸோ இவரோட படங்கள் எல்லாமே வெற்றி பெற வாழ்த்துக்கும். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.